லைவ் ஒன்று போடுவோம். ஆளு துவிகாரே.
லைஃபா போட்டுருக்கீங்களா?
ஓ, லைவ் ஓட்டிக்கிறேன். லைவ்ல ஒருத்தரும் பார்க்காட்டியும் பரவாயில்ல, வீடியோ ஷோவாக இருக்கு.
ஆ, ஒருத்தரும் காட்டலையா?
வா, இல்லை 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 இல்லை, அது இப்போ லைவ் பார்க்க பார்க்காங்களோ இல்லையோ, வீடியோ சேவில் இருக்கேன்.
ஆ, சொல்லாப்பா நான்
லைவ் தானே போகுது. நான் பார்க்குறதை கூட எனக்கு காட்டல. ஆ, ஒரு ஆள் பார்க்குறேன், நிற்பாங்க.
ஒரு ஆள் எனக்கு காட்டுது காணு.
ஆ, சோழன் இல்லை, அடுத்த ஆளும் பார்க்க போகுது. சோழனை வாங்க போவோமா?
அவர் அங்க.
தானு வாங்கிடுங்க. இதை கட் பண்ணலையே தானு?
அது லைஃபா?
கட் பண்ண வேணாம், அப்படியே போய். ஓ, சோளம் வாங்கிக்க தான், சோளம் வாங்கிக்க மூளை. ஆ, லைவ் இருக்கு, அந்த காட்டு இல்லை. நைட்டு வீட்டை கொண்டு போமா அவங்களுக்கும் சேர்த்து. தானு அஞ்சு அஞ்சு அஞ்சா அஞ்சு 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 வாங்கிங்க. இந்தா,
பஹாய்
எவ்வளோ ஆகட்டும்?
சிஐ
ஆனா போய் வெறும் பைசா.
இந்த இதை இந்த இதை இதை எப்படி பிடிச்சிக்க.
இதை பார்ப்போம்ல, வாட்ச் அவர் வாட்ச் அவர் இப்போ ஒன்றை ஆன் பண்ணி இதை ஆன் பண்ணி வச்சா கொஞ்சம் வாட்ச் அவர். சைக்கிள் மூன்று பேர் பார்த்து கொண்டு இருக்கு.
ஸோ நாலு பேர்.
நாலு பேரா? ஆ, எனக்கு மூணு பேர் பார்த்துட்டு காட்டு, இதோட நாலு பேர். இந்த ரூம் இருக்கு, ரூமை காட்டு. பிரியாணி இருக்கு, பிரியாணியை காட்டு.
தாய் ஃபுட் ரோமன் பீட்சா.
காய்ச்சல் ஏ நண்டு அது காய் எழுபத்தி ஒன்று
ஓ.
ஆறு ஓட்டியோ.
முகமது ரிமாசா ரிமாஸ்.
சும்மா கிடக்கட்டும்.
என்ன ஊர் ப்ரோ?
சொல்லுங்க, இந்த வேலை வந்து சொல்லுங்க. கதைக்கிற நம்ம போவோம். மைக் ஒன்லாம் இருக்கு. முகமது மாஸ் இது மாத்தலை ப்ரோ, மாத்தலை.
මොනවද?
கோஃபி கோஃபி இதுதான் இதுதானது.
ෂෝටිස් අපි හෙට ඉඳන් දානවා ෂෝටිස්.
තව දවස් තුනයි යනවා ඉතින් තාම දන්නේ නැහැ අපි හෙට ඉඳලා දානවා අපි.
இது கோஃபி எது? கோபி தாமா நெக்ஸ்ட் கோபி. சரி ப்ரோ மாத்தலை மாத்தலை ப்ரோ மாத்தலை. இது பைக் சராச்சுங்க இது பரவாயில்லண்ணா. சிங்களம் தெரியாட்டியும் ஊரையாவது காட்டி போவோமே. வந்தா ஆ வந்தா மந்தம் தானோ வந்தா மந்தம் சிங்களம் தெரியாட்டியும் ஊரையாவது காட்டி போவோம். வா வா வாங்க. இது ரோட்டு குரோஸ் பண்ணுறது தான் இந்த ரோடு குரோஸ் வச்சுருக்கான். அப்போ அதால் வர கூட பார்த்து வரணும். அப்போ அதுக்கு ஏன் பயந்து வர? அவங்க வாகனம் வந்தாலும் கை போட்டு நம்ம வர வர வேண்டியது தான்.
நெஞ்செல்லாம் வலிக்குது.
ஓகே.
பஸ் எத்தனை மணிக்கு வாங்க?
பஸ் வந்து நம்ம எழுப்பிட்டு நமக்கு கண் முன் எத்தனை மணிக்கு?